அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே ஒரு இறைச்சி துண்டை ஒருவர் அனுப்பி வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைச்சி பிடிக்கும் என்பதனால் அந்த இறைச்சியை வேலைக்கார பெண்ணிடத்தில் கொடுத்து, இதை நீங்கள் எடுத்து வைங்க, நபி அவர்கள் வந்ததுக்கு பின்னால் கொடுக்கலாம்னு சொல்லி எடுத்து வச்சாங்க. அப்போ ஒரு யாசகர் வருகிறார். அந்த நேரத்தில், உங்களிடத்துல ஏதாவது இருந்தால் கொடுங்களேன், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், அல்லாஹுக்காக வேண்டி ஏதாவது தாங்களேன்னு சொல்லி அந்த யாசகர், பிச்சை எடுக்கக்கூடிய அந்த மனிதர் கேட்கிறார். அதற்கு இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், அதாவது கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்று உணர்த்துவதற்காக இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி. அதோடு அந்த யாசகர் போயிட்டார். அதற்கு பின்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்து, உம்மு சலாமா, எனக்கு பசிக்கிறது, ஏதாவது சாப்பிடுவதற்கு ஏதாவது இருந்தால் கொடுங்களேன்னு சொல்லி கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக எடுத்து வைக்கப்பட்ட அந்த கறி துண்டை அந்த உம்மு சலாமா அவங்க சொல்கிறாங்க, அந்த கறியை எடுத்துகிட்டு வந்து நபி இடத்துல முன்னாடி வைங்கன்னு சொல்லி. அந்த கறியை வைத்த இடத்துல போய் எடுக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல கறி இல்லை, கல் தான் இருக்குது. ஆச்சரியப்பட்டுட்டாங்க, ஏன்னா கறி வச்சுருக்கிறோம், ஆனால் கல் இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ நடந்த விஷயத்தை ரசூலாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இந்த கறியை யாசகரிடம் கொடுக்காததுனால இது கல்லாக மாறிவிட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பானவர்களே, இந்த சம்பவம் மிக படிப்பினையான ஒரு சம்பவம். நம்மிடத்தில் வரக்கூடிய ஏழைகளுக்கு நாம் கொடுக்காமல் தடுத்து வைத்திருந்தோம் என்று சொன்னால், நபியினால அல்லாஹ் அந்த கல்லை காட்டிட்டான். நபி என்பதனால நபி அவர்களுக்கு அசல் தோற்றத்தை காட்டிவிட்டான். நம்முடைய பொருட்கள் எல்லாம் கல்லாக மாறலை, ஆனால் அது கல்லாகத்தான் இருக்கிறது அல்லாஹுடைய பார்வைக்கு முன்னால். நாம் சாப்பிட்றதும் கல்லை தான் திங்கிறோம். எப்போ ஏழைகளுக்கு கொடுக்காமல், நம்மை தேடி வந்த யாசகர்களுக்கு கொடுக்காமல் வச்சிருக்கக்கூடிய அந்த உணவுகளெல்லாம் கல்லாகத்தான் போயிடுது. இந்த கல்லை தான் நாம் உட்கொள்கிறோம். அதனால தான் மனிதர்கள் இன்றைக்கு கல்லாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கல் நெஞ்சம் சொல்கிறோம்ல, கல் நெஞ்சம் படைச்சவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் ஆளாகுவதற்கு காரணம் நாம் யாசகருக்கு கொடுக்காம வச்சிருப்பது தான் அன்பானவர்களே. அதனால் நம்மளால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய்து அல்லாஹ்விடத்தில் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பரக்கத்துகளையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எல்லா விதத்திலும் பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.